ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டெரஸ் கார்டனில் இன்றைக்கி ஒரு வேலை நடக்குது. இந்த பாருங்க, மல்லிகைப்பூலாம் சின்னதாகிடுச்சு, மல்லிகைப்பூ பூத்து முடிச்சிடுச்சு. அதான் இன்றைக்கி கொஞ்சம் கட் பண்ணி விட்ருக்கேன். தேவையில்லாத இலையெல்லாம் வெட்டி விட்ருக்கேன். இங்கே பாருங்க, இவ்வளோ இலை வெட்டி எடுத்தாச்சு மல்லிகைப்பூ செடியிலேருந்து இன்றைக்கி. அப்போ தாங்க நல்லா புது தளிர்கள் வந்து பூக்கும் மறுபடியும். லாஸ்ட் டைம் பூத்து முடித்ததும் வெட்டி விடாமல் விட்டுட்டேன் லாஸ்ட் மந்த். அதனால இந்த மாதம் வெட்டி விட்டேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன இலைங்கெல்லாம், தேவையில்லாத இலைங்கெல்லாம் இருக்குது இந்த மாதிரி, அதெல்லாம் கொஞ்சம் இப்படி பிச்சு எடுத்துடணும். அப்போ அது துளிர் வருங்க, நல்லா நல்லா தழுத்து இப்போ அடுத்த செட்டு பூக்கும். நான் பூத்ததும் காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்த செட்டு பூக்கும் போது எவ்வளோக்கு எவ்வளோ அதை கட் பண்ணி விட்டு அதோட இலைகள்லாம் பிச்சு விட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ தளிர் நிறையா வந்து பூ நிறையா வைக்கும். இங்க பாருங்க, இவ்வளோ இலை எடுத்தாச்சு. காற்றுல அங்கேயும் இங்கேயும் பறந்து கிடக்கு. தொட்டிலங்கிறதுனால மனசு கஷ்டமாக இருக்குங்க, இலையெல்லாம் பிச்சு எடுக்கிறோமே, ஒவ்வொரு இலையும் வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு. ஆனாலும் இந்த மல்லிகைப்பூக்கு மட்டும் பிச்சு விட்டாதான் தளிர் வந்து அது பூக்கும். அதனால் பிச்சு விட வேண்டியது இருக்கும். ஆனாலும் நான் கொஞ்சம் கம்மியாக தான் பிச்சிருக்கேன், இருந்தாலும் மனசு கஷ்டமாக தான் இருக்குது, இவ்வளோ இலை பிச்சிட்டோமேன்னு. பழைய இலைகள்லாம் பிச்சு விட்ரு. இலையோடு இருந்தால் செடி நல்லா தான் இருக்கும், ஆனால் பூக்கள் வராது, புதிய தளிர்கள் வராது, அப்படியே நிற்கும். அதை கொஞ்சம் இலையை பிச்சு விட்டோம்னாக்கா அது கொஞ்சம் நல்லா தளிர்கள் வந்து பூக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது பாருங்க, இதெல்லாம் இலையே கராவாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நீங்களும் மல்லிகைப்பூ செடி இருந்தால் இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. இந்த பாருங்க, இவ்வளோ இது கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் வீக் காமிக்கிறேன் எப்படி தழுத்து மொட்டு வைக்கிதுன்னு.
Thanks for வாட்சிங்.